Blue Mountain நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேராசிரியர் முளங்குழி பா இலசார் அவர்களின் இலக்கிய வாழ்வின் பொன்விழா அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். சரி வாங்க, நம்ம அங்கே உள்ள போய் என்னெல்லாம் எந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம கூட வந்து கிருஷ்ணகுமார் சாரும் இருக்கிறாங்க. ஸோ கிருஷ்ணகுமார் சார்கிட்ட கேட்கலாம். சார், இந்த விழா பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த விழா வேற ஒன்றும் இல்லை சார், நம்ம குமரி மாவட்டத்திலே தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற முளங்குழி பா இலசார் அவங்க மேடையில் பேச ஆரம்பிச்சு 50வது விழா, அதாவது 50வது பொன் விழா இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அதன் உடனே என்னன்னா, அவங்க எழுதின நூல் வெளியிட்டுள்ளா. நான் அவருக்காக ஒரு வரலாறு ஒன்று எழுதியிருக்கேன், முளங்குழி பா இலசார் அவர்களுக்கு வாழ்க்கை வரலாறு. அந்த ரெண்டு நூல்களும் இன்னைக்கு வெளியிடுறாங்க. அது மட்டும் என்ன, இந்த நூல் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கும் தமிழ் மாணவர்களுக்கும் உதவியா இருக்கும். நீங்க அந்த புத்தகங்களை வாங்கி பலமா இருங்க. இந்த நிகழ்ச்சி அவருக்கு மட்டும் பெருமை இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் வந்திருந்த அத்தனை பேருக்கும் பெருமை. நம்ம தமிழுக்கே ஒரு சிறப்புடைய நாளாக்கும் அந்த நாள்.
சார், பா இலசார் சார் அவர்களுடைய இந்த இலக்கிய பொன் விழாவை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம், முத்தமிழ் அறிஞர் முளங்குழி பா இலசார் என்னுடைய இனிய நண்பர். நீண்ட காலமாக அவரை பற்றி தெரியும். அவரை பொறுத்தளவில் ஒரு இலக்கிய பற்றுடையவர். அவர் தன்னுடைய தமிழ் மொழின்னா உயிரை விடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் வந்தவர். அதுபோல் இறை பற்றியும் ரொம்ப தீவிரமாக இருப்பார். அதை பற்றிய பல சிந்தனைகள் எல்லாம் சொல்லுவார். பிறகு இயற்கையை பற்றிய ஒரு பற்று அவர்கிட்ட நல்லா உண்டு. பிறகு லட்சிய பற்று, அதாவது தமிழ் முத்தமிழ் மன்றம் அப்படின்னு ஒன்று தொடங்கி ஒரு லட்சியத்தோட அதை சிறந்த முறையில் வீரநடை போட்டுக்கொண்டு நடைபெறக்கூடிய அளவில் இருக்கிறாரு. அதனால இன்னைக்கு ஒரு மக்கள்லாம் போற்றக்கூடிய ஒரு மாமனிதராக அவரை இன்று ஒரு பாராட்டு விழா எடுத்து சிறப்பிக்க போகிறோம். அதுக்காக பெரிய பெரிய ஆட்கள்லாம் வர்றாங்க. அதில் நானும் கலந்து கொள்கிறேன்.
மேடம், இந்த இலக்கிய பொன் விழா பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
இந்த இலக்கிய பொன்விழா வந்து அந்த முளங்குழி பா இலசார் ஐயா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பாராட்டு விழா. அது அனைத்து சிறப்பான மனிதர்கள் பலர் இதில் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் பலவிதமான விருதுக்கு சொந்தக்காரர். இந்த குமரி மண்ணில் அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கு முதுகெலும்பாக ஊக்கம் ஊட்டக்கூடியவர்களாக விளங்குபவர். பட்டி தொட்டி எல்லாம் பட்டிமன்றங்களில் சென்று பேசி எல்லோரையும் ஊக்கப்படுத்துபவர். நூல் எழுதுவதற்கு என்னையும் தூண்டி நூல் எழுத வைத்தவர். சிறந்த மேடை பேச்சாளர்களாக என்னை உருவாக்கியவர் இந்த முளங்குழி பா இலசார் ஐயா என்றே கூறலாம். குழந்தைகளுக்காக ஒரு நூல் எழுதியிருக்கேன். இந்த சிலுவைப்பாதை நூல் ஒன்று எழுதியிருக்கேன். குழந்தைகளுக்கு வில்லுப்பாட்டு நூல் எழுதியிருக்கேன். திருப்பி இந்த இறந்தவர்களுக்காக ஒரு நூல் எழுதியிருக்கேன். அது மிகவும் பயனுள்ள வகையில் அமைய அது ப்ரூஃப் எல்லாம் திருத்தி, இந்த எழுத்து பிள்ளையெல்லாம் திருத்தி அச்சுக்கு உருவாக்கத்துக்கு உருவாக்கம் தந்த சார் ஐயா அவர்கள். அவருடைய பல நூல்களுக்கு நான் வாழ்த்துரை அணிந்துரை எழுதியிருக்கிறேன். என்னுடைய நூலுக்கும் அவர் எழுதியிருக்கிறார். மருத்துவமனையில் இருந்த பிறகு கூட வில்லுப்பாட்டு என்ற நூலுக்கு அணிந்துரை எழுதக்கூடிய சிறந்த ஒரு தமிழ் ஆர்வலர் ஐயா அவர்கள்.
மேடம், இந்த பொன் விழா பற்றி உங்களுடைய கருத்து மேடம்?
வணக்கம், என் பேர் சாந்தி.
இவர் வந்து எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு முத்தமிழ் மன்றம் சிறப்பாக நடத்திட்டு வந்தாங்க. அதன் மூலம்தான் நாங்கள் எல்லாரும் அறிமுகமானோம். பல இடத்துல இருந்து பல தரப்பட்ட மக்களும் அந்த இடத்துல ஒன்று கூடி, நான் எந்த அதாவது குமரி முதல் இமயம் வரைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவில் ஒன்று கூடி நாங்கள் எல்லாருமே சிறப்பாக இவருக்கு வழிகாட்டுதலின் மூலம்தான் ஒரு ஆசிரியராக இருந்தாலும் ஒரு என்ன சொல்றது, அவரோட எல்லா நூலையும் படித்து அவருடைய போற்றுதல்னாலே தான் நாங்கள் இந்த அளவில் வளர்ந்துருக்கோம். அதனால் அவரை பாராட்ட வேண்டிய ஒரு தருணம் எங்களுக்கும் கிடைத்துள்ளது என்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், இந்த நம்முடைய மதிப்புக்குரிய லாசர் அவர்கள் 50 ஆண்டுகளாக அரும்பெரும் சீரிய இலக்கிய செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறாரு. அதனால் சமுதாயம், பொருளாதாரம், அரசியல் மற்றும் எல்லா துறைகளிலையும் அவர் ஓங்கி விளங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய சீரிய புத்தகங்களை வாசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதை வாசித்து அது அவரால் ஈர்க்கப்பட்டு அவருடைய ஒரு ஃபாலோவராக வந்து கொண்டிருக்கிறேன். பிறகு இன்றைய சமுதாயத்தை குறித்த விழிப்புணர்வு வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த முளங்குழி லாசர் அவர்களுடைய பொன்விழாவில் பங்கேற்பதில் முதலில் நான் பெருமைப்படுகிறேன். 68 பேச்சாளர்களை இந்த மண்ணில் உருவாக்கிய மிக பெருமைக்குரியவர். அது மட்டுமல்ல, தன் குடும்ப விழாவானாலும் அடுத்தவர் குடும்ப விழாவானாலும் இன்பமானாலும் துன்பமானாலும் எல்லாவற்றிலும் பங்கு பெறுகின்ற ஒரு சிறந்த பண்பாளர். இலக்கியத்திலே அதாவது பேச்சு, கட்டுரை மட்டுமல்லாது புத்தகங்கள் வெளியிடுவதிலும் பிறர் புத்தகங்களை வெளியிட்டு பெருமை அடைவதிலும் மிகவும் சிறந்தவர். அடுத்து பாராட்டு செய்கின்றவர். அதுபோல் பொறாமையோ அல்லது கோபமோ அல்லது விரோதங்களோ இல்லாத ஒரு சிறந்த பண்பாளர். இன்று பொன்விழா காணுகின்ற இந்த நிகழ்விலே நான் பங்கேற்பதிலே மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னுடைய பெயர் பாபு, பணிநிறைவு தலைமை ஆசிரியர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், லாசர் சாரோட இந்த பொன் விழாவுக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ சாரை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லலாமா சார்?
அதாவது இப்போ பாலாசர் சார்னா இந்த பகுதியில் தெரியாத ஆளே இருக்காது. காரணம் என்ன, அவருடைய ஒரு 30-35 வயசுல இருந்தே அவர் வந்து தமிழை எல்லா இடத்துக்கும் கொண்டு சேர்த்தவர். அது மட்டும் இல்லை, அவர் மட்டுமில்ல, மற்ற அவர் கூட இருந்த ஆள்களையும் வெளிக்கொண்டு வந்தது என்கிற பேர் அவருக்கு இருக்கு. சிலவங்க அவங்களே வச்சு இது பண்ணிக்கிடுவாங்க. இவர் அது மட்டும் இல்லை, அவருக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே கொடுத்து எல்லாருமே மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்காரு. இன்னைக்கு வந்து அவருடைய தமிழ் என்று சொல்லும் போது இந்த பக்கத்துல நமக்கு நினைவு வந்து சொன்னா பா லாசர் சார் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு 50வது இந்த விழாயை கொண்டாடுகிறது வந்து ரொம்ப சிறப்பு, மிக மிக சிறப்பு. இது நமக்கு மட்டும் இல்லை, தமிழர் எல்லாருக்குமே சிறப்பு தான். நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு சிறப்பு. இன்னைக்கு குறிப்பா நம்ம மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்துல ரொம்ப சிறப்பு. அவருடைய பணி இன்னும் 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 நிறைய நடக்கணும். அது மட்டுமல்ல, அவர் நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு, நிறைய கவிதைகள் எழுதுறாரு, தமிழே தன்னுடைய மூச்சாக கொண்டு நடக்கிறாரு. இதனால எல்லாருக்குமே ஒரு, நம்ம எல்லாருக்குமே ஒரு பேரு தாங்கிறத நான் குறிப்பா சொல்லிடுறேன்.
பா லாசர் அவர்கள் இலக்கிய பணியை ஆரம்பித்து 50 ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி நடைபெறுகின்ற இந்த இலக்கிய பெருவிழாவிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னார் அவரை வாழ்த்துவதற்காக குமரி மாவட்டத்திலிருந்து பிற மாவட்டங்களிலிருந்து பல்வேறு இலக்கிய துறையை சார்ந்த பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே நானும் இந்த விழாவில் கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே நம்முடைய குமரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழகத்திலேயே இலக்கிய உலகில் தனக்கென தனி முத்திரையை பதித்து வாழக்கூடியவர் மரியாதைக்குரிய முளங்குழி பா லாசர் அவர்கள். தமிழக அரசிடமிருந்து மிக உயரிய விருதான இலக்கிய செம்மல், இலக்கிய மாமணி போன்ற விருதுகளை பெற்றவர். தமிழ்நாடு அரசிடமிருந்தும் மற்றும் பிற பல்வேறு அமைப்புகளிடமிருந்தும் பல்வேறு விருதுகளை தன்னுடைய வாழ்நாளில் பெற்று தமிழ் தொண்டாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய அறிஞர். பல்வேறு நூற்களை எழுதியிருக்கின்றார். பல்வேறு இளைஞர்களை தங்களுடைய பணிக்கென ஆர்வமூட்டி தமிழ் தொண்டாற்றி வருபவர். தன்னுடைய 50 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற இந்த நிலையில் விழா எடுக்கின்ற விழா குழுவினரையும் அவரோடு இணைந்து பயணிக்கின்ற எழுத்தாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். குறிப்பாக முளங்குழி பா லாசர் அவர்களுடைய இலக்கிய பணி இன்னும் பல ஆண்டுகள் தொடர வேண்டும். அவர் நமக்கு காட்டியிருக்கின்ற அந்த இளைஞர்களை அரவணைத்து செல்லுகின்ற பணி, எழுத்தாற்றலை ஊக்குவிக்கின்ற பணி ஆகியவற்றுள் அவரோடு இணைந்து நாமும் இந்த இலக்கிய உலகில் பயணித்து தமிழ் தலை தோங்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்தில் கேட்டு முளங்குழி பா லாசர் அவர்கள் இன்னும் பல விழாக்களை கண்டு மகிழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் லாசர் சாரச என் கூட ரொம்ப அறிமுகம் கிடையாது. நான் குளச்சலை சேர்ந்தவன், அவர் முளங்குழியை சேர்ந்தவன். எங்களை ரெண்டு பேருக்குள்ளாலே ஒரு 30-40 கிலோமீட்டர் இடைவெளிகள் இருக்குது. ஆனாலும் கடந்த ஆண்டுகளில் ஒரு புத்தகம் நான் வெளியிட்டிருந்தேன். அது தொடர்பாக சாரை சந்திக்க வர சமயத்தில் என்னையும் தன்னுடைய சங்கத்தில் ஐக்கியப்படுத்தி கொண்டு அழைப்பிடுத்தார்கள். நானும் எந்த சங்கங்களிலுமே சேர்ந்து இணைந்ததில்லை. ஆனால் சாருடைய இன்முகமான பேச்சுகள், அவருடைய பழக்க வழக்கங்கள் என்னையும் கவர்ந்தன. நானும் அவரிடம் அவர்கள் சங்கத்தில் இணைந்தேன். என்னுடைய இரண்டாவது சிலம்பு களஞ்சியம் இரண்டாவது நூலை அவர் சங்கம் மூலமாக வெளியிட்டேன். அவர் சில விஷயங்களில் அவராகவே வலிந்து நமக்கு நன்மை தரும் அநேக விஷயங்களை சொல்லித்தந்து வழிகாட்டியும் இருக்கிறார். அது என்னுடைய முன்னனுமற்ற செயல்களுக்கு சிறந்த தூண்டுகோலாக இருந்தது. என்னுடைய எழுத்துலகில் அவர் வந்து ஒரு மைல்கல் மாதிரி இருக்கிறார். 50 ஆண்டுகள் எழுத்துலகில் நானும் 50, கிட்டத்தட்ட 50, என்னுடைய வயது 66, நானும் 50 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறேன். ஆனால் வெளியுலகம் தெரியாமல் இருந்தேன். அவர் ஒரு இலக்கிய கழகத்தையே நிறுவி, முத்தமிழ் கலைமன்றத்தை நிறுவி அதை 50 ஆண்டுகள் கட்டி காத்து ஒரு பெரும் தலைவராக இருக்கிறார். அவருடைய செயல்கள் அற்புதமானவை. அவர் இன்னும் நூறாண்டு காலங்கள் வாழ்ந்து இன்னும் அநேகம் பேரை ஊக்குவித்து தடையில்லா இன்பம் அனுபவிக்க வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.
எனது பெயர் டாக்டர் AJ Bensam, Marthandam Emmanuel அரசர் கல்வியியல் கல்லூரியில் 10.5 ஆண்டுகள் கல்லூரி முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளேன். இவர் மிஸ்டர் பேராசிரியர் முளங்குழி லாசர் சார் அவர்கள் நான் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் அந்த கல்லூரிக்கு வந்து பட்டிமன்றம் எவ்வாறு நடத்த வேண்டும், இலக்கிய மன்றம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்று மாணவர்களுக்கு நல்ல முறையில் போதனை கொடுப்பார்கள். அதன் பயனாக மாணவர்கள் தானாகவே பட்டிமன்றம் நடத்தக்கூடிய அளவுக்கு அவர்கள் பயிற்சி பெற்று சிறந்த ஆசிரியர்களாக மாறி மாறி பட்டம் பெற்று சென்றுள்ளார்கள். முளங்குழி லாசர் அவர்கள் சார் அவர்கள் பல்வேறு கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று பட்டிமன்றம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி சிறந்த முறையில் திகழ்ந்துள்ளார்கள். இன்றைய தினம் அவருக்கு பொன்விழா, இலக்கிய வாழ்வின் பொன்விழா கொண்டாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் பல்லாண்டு வாழ்ந்து தமிழுக்கு சிறந்த சேவை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். பேராசிரியர் முளங்குழி பா இலசார் அவர்கள் இலக்கிய வாழ்வு பயணத்துல 50வது ஆண்டை நிறைவு செய்கின்றார்கள். இந்த வேளையில அவர் எழுதிய புத்தகங்களை பற்றி நினைவு கூறுகின்றோம். அவருடைய எளிய வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, அவர் எங்களோடு பகிர்ந்திருக்கின்ற நல்ல கருத்துக்கள், முத்தான கருத்துக்கள், சத்தான மதிப்பீடுகள், இவைகளையெல்லாம் பற்றி நாம் சிந்திக்கின்றோம். எனவே சமுதாய மாற்றத்தினுடைய அடிப்படையாக இருக்கின்ற நூல்களை வாசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும், ஆலோசிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற நல்ல சிந்தனைகளை ஆசிரியர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை உருவாக்கி நல்ல சிலைகளாக சிற்பங்களாக வடித்திருக்கக்கூடியவர்கள், செதுக்கி இருக்கக்கூடியவர்கள் முளங்குழி பா இலசார் அவர்கள். குறிப்பாக சிறைச்சாலைகளில் பணி செய்கின்ற பொழுதெல்லாம் சீர்திருத்துகின்ற பணிகளை மேற்கொண்டு இளைய வயதில் தவறாக நடக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நல்ல வழிகாட்டி, நல்ல சூரியனாக இருந்து நல்ல வழிகாட்டியாக, ஒளிகாட்டியாக, வாழ்வு காட்டியாக இருந்தவர் நம்முடைய முளங்குழி பா இலசார் அவர்கள். அவருடைய பொன் விழாவிலே அவரை வாழ்த்துவதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக அவருடைய எழுத்துப் பணிகளை தன்னுடைய ஓய்வு நேரத்தில் மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக எழுதி இந்த உலகத்துல நல்ல மாற்றத்துக்கான விதைகளை விதைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு பண்போடு பாசத்தோடு அவர்களை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொன் விழா காணக்கூடிய அருமை குமரி முத்தமிழ் மன்ற தலைவர் ப. லாசரையா அவர்கள் இந்த பூமிக்கு கிடைத்த மிகப்பெரிய வைடூரியமாகும். அவர் உள்ளத்தில் கலங்காத நெஞ்சிரங்கொண்டவர், எல்லா திசையிலும் புகழ் மணக்கக்கூடியவர். உண்மையிலேயே அவரை புகழாத ஆட்களே இந்த இடத்தில் இல்லை என்று சொல்லலாம். ஒரு சின்ன உளியானது ஒரு பெரிய மலையை தகர்ப்பது போல அவருடைய பணித்திறனும் அவருடைய தொண்டு திறனும் இந்த உலகிற்கு மிகப்பெரிய எழுப்புதலை கொடுத்துள்ளது. பல ஆயிரம் அறிஞர்களை உருவாக்கினவர். இந்த உலகத்தில் பகல் நேரத்திலும் மட்டுமல்ல, இரவு நேரத்திலும் அவர் ஒரு ஒளி தரக்கூடிய பகலவன் போல் விளங்கினவர். இப்படிப்பட்ட அவருடைய சேவையானது இந்த உலகத்திற்கு மிக மிக தேவை. ஏழை எளிய மக்கள் உயர அரும்பாடுபட்டவர். பல பட்டிமன்றங்கள் கண்டவர். பல இதழ்களுக்கு கதைகளும் கட்டுரைகளும் எழுதி சாதனை படைத்தவர். மட்டுமல்ல, தமிழனுடைய இனிமை காப்பதற்காக வேண்டி உலகத்தில் பல இடங்களுக்கு சென்று தமிழன் பெருமையை பரப்பினவர். அவர் சொல்லில் வல்லவர், கல் மனதையும் கரிய வைக்கக்கூடியவர். காலமெல்லாம் நின்று நிலவக்கூடிய குமரி முத்தமிழ் மன்றத்தை நிறுவி இந்த உலகிற்கு பெருமை சேர்த்தவர். அப்படிப்பட்டவரது தொண்டும் ஆயுளும் பல ஆண்டுகள் சிறந்து வழங்க வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
அருமைக்குரிய பேராசிரியர் முழங்குடி ப. லாசர் அவருடைய இலக்கிய வாழ்வின் பொன்விழா இன்று துவங்குகின்றது. அருமைக்குரிய லாசர் அவர்களை குறிப்பிட்டு பேசுவதென்றால் அவர் பன்மொழி வித்தகர், மிக சிறந்த மேடை பேச்சாளர், மிக சிறந்த எழுத்தாளர், மிக சிறந்த படைப்பாளி. இவ்வாறு பன்முகம் கொண்ட லாசர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பிறந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. அதிலும் குறிப்பாக அவர் பிறந்து வாழ்ந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம், அதுவே நமக்கு சிறப்பு அமைந்திருக்கின்றது. லாசர் அவருடைய எழுத்துக்கள் ஒரு வரலாற்று சாதனையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவர் தொடுகின்ற அந்த கருத்துக்கள் மிக ஆழமாக மக்கள் உள்ளத்திலே பதிகின்ற அளவிலே விளங்கி கொண்டிருக்கின்றது. குமரி மாவட்ட விடுதலை தியாகிகளை பற்றி அவர் எழுதியிருக்கின்ற அந்த புத்தகம் என்பது ஒரு வரலாற்று பொக்கிஷமாகும். பல தியாகிகளை இந்த மாவட்ட மக்களுக்கு தெரியாது. எங்கே மறைந்திருக்கின்றார்கள், எங்கே இரு வாழ்கின்றார்கள் என்பது கூட தெரியாது. அப்படிப்பட்ட தியாகிகளை கண்டுபிடித்து வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த புத்தகம் என்பது ஒரு வரலாற்று பொக்கிஷம் அமைந்திருக்கின்றது. ஆகவே லாசர் அவருடைய இந்த பொன் விழா ஆண்டில் நாங்கள் எல்லோரும் அவரை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். அவருடைய எழுத்து திறமையும் அவரது பேச்சு திறமையும் பல்லாண்டு பல்லாண்டு இந்த மண்ணிலே நின்று நிலவ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனோடு பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மதிய வணக்கம். இந்த முளங்குழி பா லாசர் அவர்களுடைய பொன்விழா ஆண்டில் கலந்து கொள்வதற்காகவும் அவரை வாழ்த்துவதற்காகவும் நம் மத்தியில் வருகை தந்திருப்பவர் மரியாதைக்குரிய ராகுல் அவர்கள். சமீபத்தில் நடந்த சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் நம்முடைய மார்த்தாண்டம் பகுதியிலிருந்து, நல்லூர் பகுதியிலிருந்து வெற்றி பெற்று IPS பணியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவர் சார்பாகவும் வாழ்த்துவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது பொன் விழா கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முளங்குழி பா லாசர் அவர்கள் IAS தேர்வில், IPS தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ராகுல் அவர்களுக்கு ஒரு பொன்னாடையினை போர்த்தி கௌரவிப்பார்கள். தொடர்ந்து ஒரு புத்தக பரிசினை நம்முடைய இலக்கிய சமூக சேவகர் மார்த்தாண்டம் தொழிலதிபர் மரியாதைக்குரிய சிந்துகுமார் அவர்கள் ஒரு புத்தக பரிசினை வழங்கி அன்னார் அவர்களை ஊக்குவிப்பார்கள். மார்த்தாண்டம் பகுதிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மரியாதைக்குரிய ராகுல் அவர்களை அனைவர் சார்பாக வாழ்த்தி பொன்னாடை வழங்குகின்றோம். தொடர்ந்து ஒரு புத்தக பரிசினை மரியாதைக்குரிய சிந்துகுமார் சார் அவர்கள் இப்போது வழங்கி சிறப்பிப்பார். விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் அனைவரின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். விழா வெற்றியடைய வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி.
கல்லையும் கடவுளாக்கி மண்ணையும் மனிதனாக்கி மகத்தான தமிழை இந்த உலகுக்கெல்லாம் தமிழ் செம்மலாய் தமிழுக்காக சேவையாற்றிய மாபெரும் மனிதர். மேடையிலே பேச தெரியாத என்னை மேடையேற்றி பரிசு வாங்கிய நான் இன்று பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் அதற்கு பிள்ளையார் சுழி போட்டு என்னை மேடையேற்றிய குருநாதர் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தல்ல பத்தல்ல 50வது பொன்விழாவை காணக்கூடிய தமிழ்ச்செம்மல் முளங்குழியாருடைய வாழ்க்கை இன்று இலக்கிய பணியினுடைய இன்னொரு அத்தியாயத்தை துவங்குகிறது. இந்த பயணம் சீரான சிறப்பான சிந்தனை நிகழ்த்தோடு பல்லாண்டு காலம் சிறந்த ஒரு வரவேற்பை பற்றி சிறப்படைய எல்லாம் வல்ல இறைவனை அன்போடு வேண்டுகிறேன்.